பைத்தியம், நானடி பைத்தியம், பைத்தியம், பைத்தியம்.
பாரு யாரு
ஏய் வஞ்சக துரோகி, கூட இருந்த என்னையும் ஏமாற்றி விட்டாயே சண்டாளி செவடியா, நீ உயிரோடு இருக்க கூடாது. உன்னை அழிக்கத்தான் அனைவரும் வந்திருக்கிறார்கள்.
நல்லா கண்டால அவன் தான் கூப்பிடுங்க.
ஏதோ நான் பண்ண பாவத்துக்காக என் கையால் நாலு வாயடி வாங்கிக் கொள், வாங்கிக் கொள்ளடி.
என் வயிறு எரிகிறது.
ஏன் ராவா குடித்து விட்டாயா? ராவா மட்டும் குடிக்காதீர்கள், தண்ணி கலந்து குடிங்கள்.
எந்த என் சக்காழ்ச்சி பெத்தாலோ.
எங்க அம்மா பதினோரு மாசம் சுமந்து என்னை பெற்றார்கள்.
பதினோரு
ஆம்,
பதினோரு மாசமா இருப்பாங்க.
ஒரு மாசம் துட்டில் எங்க அம்மா தள்ளி வைத்து விட்டார்கள்.
நான் இல்ல
ஒரு மாசம் துட்டில் எங்க அம்மா தள்ளி வைத்து விட்டார்கள்.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க எங்க தெல்லி எத்தனை ஆயாவை தள்ளி வச்சுங்க தெரியுமா? சிங்க பரம்பரை. ஏய் சண்டாளி, என்ன ஐஸ் வைக்கிறாயா?
ஏய் ஐஸ்லாம்
ஐஸ் எல்லாம் காலி ஆகி விட்டது. உன்னை விட மாட்டேன் நான். வா வா.
மாமா
அப்ப
என்னுடைய மனைவி
இப்போது வந்திருப்பது வீசி.
இந்த ஐஸ்
எல்லாரும் எங்க போனா வீசி அடிக்கிறார்.
நீ ஆச்சு ஐஸ் கண்டால் தான் உன்னை நான் தேடி கணக்கத்தாக்குது. சனினே நான் அடியே ஏய்
கைதாடி தேவட வராங்க. ஏய் தேவட வராங்க.
அடி பாவி. ஏய்,
ஏ தேவடியா அந்த மாதிரி
என்னுடைய அரண்மனைக்கு என்னுடைய அரண்மனைக்கு நாட்டி ஆடி வந்து பாத்ரூம் கழுவ வந்தேன். அநியாயமா என் குடும்பத்தையே குளிர் காஞ்சிட்டே.
பாத்தியா?
நீ நல்லா இருப்ப. நீ பொம்பளை தானே,
நல்லா தான் நல்லா
அம்மா போய் சேர்ந்துட்டாங்களே.
நீ ஒரு பொம்பளை தானே. உன் பேச்சு கேட்டுக்கிற அழகா எங்க அம்மா பல்லுங்க இல்லம்மா, என்ன ஒரு
பாக்குறீங்களா?
எதை கண்ண மூடி கண்ண மூடி.
அற்புதமா இருந்தா. அவளை கூட நான் நாசம் பண்ணனடி.
எங்க மாமியார் பல்லா இருந்தாங்களா?
நான் என்ன, நான் பொம்பளைங்க பேசுறேன், நீ வரக்கூடாது.
ஏ அது மட்டும் என்ன அடியே, என்ன பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்களே என்ன?
ஏய் ஏய்,
யாரு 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 யாரு?
நீ அடிக்கத்தான் அவளுக்கு அடி ஜிவ்வுன்னும்.
ஏண்டி போய் மானத்தை வாங்குற?
ஏய்
ஏய் ஏண்டி எங்க மாமா அப்படிலாம் சொல்ற?
ஏய், கோச்சுமா ஓரவா.
யாரு மாமா?
பாவி இருக்கட்டும், என்ன இப்போ நாலு பேருக்கு பப்ளிக் ஆகட்டும், நல்லா இருப்பே நீ.
பப்ளிக் பப்ளிக் என்ன
பப்ளிக் என்றால்
அது கோச்சு மாவா.
இரு வர.
அது பப்ளிக் என்றால் எப்படி என்றால்,
அட போங்கடா.
ஏய் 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 ஏய், உடம்பு மூஞ்சி கூட உண்மையால எங்களால ஒரே தூள மாட்டோம்.
இப்போது மகா பொங்கல் ஆரம்பித்திருக்கிறது. தெருவில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவடியால குமுற ரெண்டு பேர் போய் கொண்டிருக்கிறார்கள். அவள் பைபாஸை தேடுகிறாள். பைபாஸ் கிடையாது, வெறும் தார் ரோடு மட்டும்தான். அங்கே யாரோ ஒருவர் வண்டியில் இருக்கிறார். அங்க போய் விசாரித்துக் கொண்டிருக்கிறார், நம்ம எப்படி போகலாம், ஏதா போகலாம் என்று. அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. ஆ, கார் வருகிறது, மடக்கி விட்டார் காரை. கார் டிரைவர் நிற்கவில்லை. ஆ, உதவாங்கிறா தேடி உதவாங்கிறா, கை தட்டுக்கலாம்.
அடிக்கிறார்கள். அங்கு பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் கரகோஷத்தை எழுப்புங்கள். அவள் அடித்துக் கொண்டிருக்கிறாள், தெவடியாவது வாங்கிக் கொண்டிருக்கிறாள். அதான் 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 ஏன் வாங்கடி? ஆமா டைம் ஆச்சா? எல்லாம் பாவம் சாஞ்சரிக்கு போனான். ஒத்த கூட வேணுமா? பஸ்ஸில் ஏற்றாங்க. ஏ இசு வாங்க வாங்கடி, போறாங்க எல்லாம்.
ஏய் பாஸ்வேர்ட் போடு. சேர் மேல இறங்கிடு. சேர் சேர் மேல போ. சேர்
பாத்தியா, இதுக்குதான் நான் சொன்னாலும் கேட்க கூடாது.